அஞ்சு வருஷம் இழுக்காம ரெண்டு வாரத்துல முடிச்சு விட்டு தேர்தலை ரத்து பண்ணி ஜெயிச்சவனை ஜெயிச்சதை அறிவிக்க ஒரு நீதிமன்றத்தால முடிஞ்சிருக்கு. வாரணாசியில கங்கை ஓடுதுல்ல, ஐம்பத்தோரு லிட்டர் தூக்கிட்டு வந்து அந்த இடத்துல சுத்தி சுத்தி ஊத்தி கழுவி விட்டுருக்காங்க. ராகுல் காந்தி வந்து நின்னதுனால அந்த இடம் தீட்டுப்பட்டு போச்சு அப்படின்னு கழுவி விட்டுருக்கானுங்க. எவ்வளவு தைரியம்! சட்ட ரீதியாக சக மனிதனை இழிவுபடுத்துகிற செயல். நீ உன் ஜாதி உன் தர்மம் அதெல்லாம் உன் வீட்டுக்குள்ள வச்சுக்கோ. ஐம்பத்தோரு லிட்டர் கொண்டு வந்து ஊத்திருக்கான், அது ஒத்தப்படையில இருக்கணுமா? உனக்கு தில்லு இருந்தா கறி சாப்பிட்றவன் இந்து இல்லைன்னு அறிவிக்க முடியுமா? மோடிக்கு சவால் விடுறேன். பொது இடத்துல மோடியும் அமித்ஷாவும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். வணக்கம் தோழர்களே. ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலின் தலையிலே இடி விழுந்திருக்கிறது. மோடி கும்பலினுடைய வெற்றியை ரத்து செய்துவிட்டு இந்த வெற்றி செல்லாது என்று அறிவித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல வசமா சிக்கி இருக்கு இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பல். இது ஒரு பக்கம் நடந்திருக்குங்க. இன்னொரு பக்கம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மோடி அவர்களினுடைய தொகுதியா இருக்கக்கூடிய வாரணாசியில, உத்தரப்பிரதேச வாரத வாரணாசியில இவர் வந்து பாரத் ஜோடா யாத்திரையில நியாய யாத்திரை போயிட்டு இருக்காரு இல்லையா? அந்த யாத்திரை போய் ஒரு இடத்துல பேசுறாரு. பேசிட்டு அவர் கிளம்புன கொஞ்ச நேரத்துல கங்கை நீரை ஊற்றி காவிகள் அந்த இடத்தை தீட்டு கழித்திருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய மொல்ல மாதிரித்தனம். இதை எப்படி நம்ம வேடிக்கை பார்க்க முடியும்? இதை எப்படி இந்தியா வேடிக்கை பார்க்கும்? ரெண்டு விஷயத்தை இன்னைக்கு பார்த்தே ஆகணுங்க. காவிகளினுடைய தலையில ஏன் இடி விழுந்திருக்கு? பஞ்சாப்ல பஞ்சாப்ல இருக்கிற சண்டிகருடைய மாநகராட்சி தேர்தல்ல ஒரு சங்கி தேர்தல் அதிகாரி சிசிடிவி ஃபுட்டேஜ், சிசிடிவி கேமரா இருக்கும்னு தெரிஞ்சே முன்னாடி உட்கார்ந்துட்டு அசால்ட்டா நீ என்ன பண்ணுவீங்க என்னைய அப்படின்னு உட்காந்து இன்ட்டு போட்டு எல்லாரும் செல்லாது செல்லாது செல்லாதுன்னு தூக்கி வைக்கிறேன். ஜெயிச்ச ஒருத்தரை தோத்து போனாருன்னு அறிவிச்சு தோத்து போன ஒருத்தரை ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு அறிவிச்சது அந்த சங்கி. ஆதாரத்தோட சிக்கினதுனால உச்ச நீதிமன்றத்திற்கு ஆம் ஆத்மி பார்ட்டி போயிருந்தாங்க. ஏன்னா ஆம் ஆத்மி பார்ட்டியில இருக்கிற அந்த போட்டியாளர் இருபது வாக்குகள், இது வெறும் பதினாறு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. எனவே வெற்றி அடைந்தவர்களை கீழே தள்ளணும்னு எட்டு வாக்குகளை செல்லாதாக்கி அவங்க தோத்து போனாங்கன்னு அறிவிச்சிருந்தாரு இந்த சங்கி தேர்தல் அதிகாரி. அந்த சங்கி பேரு அனில் மாஷி. நீதிமன்றத்துக்கு போன பிறகும் கூட அங்கேயும் வாய்க்கு வந்ததெல்லாம் பொய்யா பேசிட்டு கிடந்தது சங்கி. கடைசியில நேத்து சிக்கி சீரழிஞ்சிச்சா, இன்னைக்கு முடிச்சு விட்டுட்டாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், தேர்தல்ல இது மாதிரியான ஒரு கோல்மால் பண்ணினாலோ அல்லது பொய்யான ஒரு தகவலை கொடுத்து தேர்தலில் முறைகேடு செய்திருந்தாலோ இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போச்சுன்னா உச்ச நீதிமன்றம் போய் ஜெயிச்சு வரும்போது ஆறு வருஷம், ஏழு வருஷம், எட்டு வருஷம் ஆகி போயிடும். அவருடைய பீரியடே முடிஞ்சு வெளியே போயிடுவார். அதுக்கப்புறம் தான் தீர்ப்பு வரும், அதுக்கப்புறம் தான் அந்த வழக்கே முடியும். ஆனா இந்த வழக்குல அப்படி இல்லாம எடுத்த எடுப்புலயே அது ரெண்டு மூணு நாள்லயே அடிச்சு ஓட விட்டுருக்கு உச்ச நீதிமன்றம். இது ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி. இது ஆம் ஆத்மிக்கோ அல்லது இந்தியா கூட்டணிக்கோ கிடைத்த வெற்றி இல்லை, ஜனநாயகத்துக்கும் தேர்தல் அறநெறிக்கும் கிடைத்த வெற்றி என்று நாம் சொல்ல வேண்டும். அதனாலதான் இந்த வெற்றி இந்தியா முழுவதும் உயர பார்க்கப்படுகிறது, சூப்பர்டா அப்படின்னு பார்க்கப்பட்டிருக்கு. இதுல என்ன பண்ணிருக்கிறாங்க தெரியுமா? உச்ச நீதிமன்றம் அத்தனை கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கிறார்கள். இப்படி அப்படி இல்ல, கடுமையான விமர்சனம். இது அரசியல் ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குற வேலை. இவ்வளவு வார்த்தையெல்லாம் அவங்கள பேசவே மாட்டாங்க. அரசியல் ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கி இருக்கீங்க. தேர்தல் அதிகாரியின் இந்த நடவடிக்கை தரம் தாழ்ந்த நடவடிக்கை. தேர்தல் அதிகாரியோட இந்த நடவடிக்கை, கேமரா பார்த்துக்கிட்டே இன்ட்டு போட்டு செல்ற ஓட்டை பூரா செல்லாத ஓட்டா மாத்தி பிஜேபி காரனை கையோட கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு தேர்தல் சீட்டுகளை எல்லாம் எதிர்கட்சிக்காரங்க கிழிச்சிட்டாங்கன்னு ஒரு பொய்ய சொல்லி இவ்வளவு முறைகேடு பண்றது இல்லையா, இது தரம் கெட்ட செயல் என்று கண்டித்திருக்கிறது. இவ்வளவு கடுமையாலாம் நீதிமன்றங்கள் பேசி நம்ம கேட்டதில்லை. தரங்கெட்ட செயல் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கிழிச்சு தொங்க போட்டிருக்கார். தேர்தலை சீர்குலைக்கும் நோக்கில், சாதாரண நோக்கத்துல இல்ல, தேர்தலை சீர்குலைக்கும் நோக்கில் வேண்டுமென்றே இந்த வேலையை இந்த கும்பல் செய்திருக்கு. தேர்தல் அதிகாரியின் இந்த நடவடிக்கை ஜனநாயகத்தவே பாதிக்கும், தேர்தல் ஜனநாயகத்தை ஒண்ணு இல்லாம செய்யும் அப்படின்னு கடுமையான பேசி இருக்கிறது உச்ச நீதிமன்றம். அதோட இந்த தேர்தல் செல்லாது, இந்த தேர்தலே செல்லாது. அது எப்படி செல்லாதுன்னு அறிவிக்கிறாங்க? நீதிமன்றத்துல நீதிபதிகள் முன்னாடியே ஒட்டுமொத்த வாக்குச்சீட்டுகளையும் கொண்டு வந்த முப்பத்தாறு வாக்குச்சீட்டையும் கொண்டு வந்து அவங்க முன்னாடியே எண்ண விட்டு, தேர்தல் அதிகாரி அதிகாரியை கொண்டு அவங்க முன்னாடியே எண்ண விட்டு இருபது ஓட்டு வாங்கின ஆம் ஆத்மி பார்ட்டியை வெற்றி அடைந்தது என்று தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாடி நீதிமன்றம் உட்கார்ந்து அறிவிக்குது. இது எவ்வளவு கேவலமான செயல்னு பாருங்க. தேர்தல் ஆணையம் தான் தங்களுடைய நேர்மையான நடத்தையில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தரை நேர்மையா நின்று அறிவிச்சிருக்கணும். ஆனா தேர்தல் ஆணையம் சங்கி ஆணையமா இருக்கு. அதனால நீதிமன்றம் அதை கையில் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. நீதிமன்றத்திலே வச்சு ஓட்டை எண்றாங்க, ஓட்டை எண்ணி அங்க அனௌன்ஸ் பண்றாங்க ஆம் ஆத்மி பார்ட்டி வென்றது. அதுக்கு முன்னாடி என்ன, தேர்தலை ரத்து செய்கிறோம், தேர்தலை வேண்டாம், அவ்வளவுதான், ரத்து பண்ணிட்டோம். திரும்ப ஒரு மறுதேர்தல் வைக்க முடியாது, வைக்க தேவையில்லை. மறுதேர்தல் வச்சா என்ன உள்ளடி வேலை செய்வாங்கன்னு நமக்கு தெரியும். அதனால மறுதேர்தல் வைக்கல. ரொம்ப கிளவரா செயல்பட்டிருக்கு உச்ச நீதிமன்றம். மறுதேர்தல் வைக்காம வின்னரை அறிவிச்சு விட்டு போயிடுச்சு. இப்ப ஜெயிச்சவர் இருபது ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்காரு ஆம் ஆத்மி பார்ட்டியில. அப்ப மேயரா குல்தீப் குமார் ஜெயிச்சாருன்னு நீதிமன்றமே அறிவிச்சுட்டு போயிடுச்சு. உங்களுக்கு தெரியும், இந்தியா கூட்டணி அமைந்த பிறகு வந்த முதல் தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் இந்த தேர்தல் தான். அதனால இந்தியா கூட்டணியில் இருக்க காங்கிரசும் ஆம் ஆத்மி பார்ட்டியும் கூட்டணி போட்டு அந்த பகுதியில மேயரா ஆம் ஆத்மி பார்ட்டியும் துணை மேயரா காங்கிரஸும் இருப்பதுன்னு பேச்சுவார்த்தை முடிச்சு களத்துல நிக்கிறாங்க. அதுலதான் இவ்வளோ அயோக்கியத்தனத்தை தேர்தல் ஆணையம் என்ற பேர்ல இருந்த சங்கி செஞ்சு முடிச்சிட்டார். நீதிமன்றம் மேலும் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நாங்கள் ஏன் தொடுக்க கூடாது? நீதிமன்றத்திலே நின்னுகிட்டு இவ்வளவு பொய்யும் புரட்டுமா பேசியிருக்கிறாரு, அப்ப நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நாங்கள் ஏன் இவர் மீது போட போடக்கூடாது என்று நீதிபதிகளே கேட்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? உச்ச நீதிமன்றத்தின் உச்சபட்சமான அதிகாரத்தை நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம். ஏன்னா தேர்தலை ரத்து பண்ணிட்டு இவர் ஜெயிச்சார்னு அறிவிச்சுட்டு போனோடனே சங்கி என்ன ஆட்டம் ஆடுவாங்கன்னு ஊருக்கே தெரியும் இல்லையா? இது அஞ்சு வருஷம் இழுக்கும்னு நினைச்ச சங்கிகளுக்கு அடை மடியில இடி விழுந்துருச்சு. அஞ்சு வருஷம் இழுக்காம ரெண்டு வாரத்துல முடிச்சு விட்டு தேர்தலை ரத்து பண்ணி ஜெயிச்சவனை ஜெயிச்சதை அறிவிக்க ஒரு நீதிமன்றத்தால முடிஞ்சிருக்கு. இது ஒரு பெரிய நம்பிக்கை மட்டும் இல்ல, காவிகளுக்கு ஒரு அரட்டியை உண்டு பண்ணிருச்சு, ஒரு பயத்தை அச்சத்தை உண்டாக்கி இருக்கிறது. அதனால இந்த நீதிமன்றம் தெளிவா ஒரு விஷயத்தை சொல்லுது. உச்ச நீதிமன்றம் உச்சபட்சமான தங்களுடைய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இருக்கிறோம். அரசியல் சாசன சட்டம் நூத்தி நாற்பத்தி ரெண்டின் படி எங்கள் அதிகாரத்தின் உச்சபட்சத்தை பயன்படுத்தி நீதியை வழங்கி இருக்கிறோம் என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதை விட கேவலம் வேற எதுவுமே இல்லைங்க. நான் தான் சௌக்கித்தார், நான் நினைச்சா இந்தியாவில எதையும் நடத்தி காட்டுவேன்னு சொன்ன சௌக்கித்தார்களுக்கு சாட்டை அடி விழுந்திருக்கிறது. இது ஒரு அச்சத்தை உண்டாக்கும். இதுல இன்னொரு வேலையை நம்ம செய்யணும். எல்லா தேர்தல் நடக்கிற பூத்துலையும் கேமராவோட தேர்தல் நடத்தணும். சின்னதா எவ்வளவு தப்பு செஞ்சா உடனடியாக நீதிமன்றத்துக்கு போய் அதை ரத்தாக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு சூழலை நம்ம இப்ப உருவாக்கணும். கேமரா இருக்குன்னு தான் இருக்கு, ஆனா எல்லா உள்வேலையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு இந்த சங்கி கும்பல். ஆனா சரியான அடி, ரொம்ப திமிரா ரொம்ப ஓவரா ஏறி அடிச்சு வேலை செய்ய இந்த தீர்ப்பு ஒரு தடையா இருக்கும் சங்கிகளுக்கு. இதுல இன்னொரு அவமானகரமான செயல் என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் வாரணாசி போயிருக்காரு. உத்தரப்பிரதேசத்துல இருக்க வாரணாசி. வாரணாசி தான் மோடியினுடைய தொகுதி. போற இடத்துல ஆயிரக்கணக்கில் மக்கள் குவிறாங்க, பேனர்களை வச்சு நிக்கிறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச பரிசு பொருள்களை கொடுக்குறாங்க, அவருக்கு கடிதங்களை எழுதி கையில கொடுக்குறாங்க. போற வர்ற இடங்களை எல்லாம் காங்கிரஸ் இளைஞர்களும் பொதுமக்களும் சேர்ந்து கொண்டு அங்க பயங்கர வரவேற்பு கொடுத்திருக்காங்க. இது இந்த காவிகளுக்கு தான் பொறுக்காதே. காவிகள் பூரா கலீஜுங்க தானே. இந்த காவிகளுக்கு இந்த இது பிடிக்கவே இல்லை. பிடிக்காதனால இந்த காவிங்க என்ன பண்ணிருச்சுங்கன்னா, அவரு வாரணாசியில மக்களை சந்தித்து பேசுறார். நந்தீஸ்வர் சந்திப்பு என்கிற இடத்திலே அவரு மக்களை சந்திச்சு நின்னு பேசிட்டு போயிருக்கிறார். பேசிட்டு போன கொஞ்ச நேரத்திலே இந்த சங்கி பயல்கள் என்ன பண்ணிருக்கான், ஐம்பத்தோரு லிட்டர் கங்கை நீரை எடுத்துட்டு வந்து, வாரணாசியில கங்கை ஓடுதுல்ல, ஐம்பத்தோரு லிட்டர் தூக்கிட்டு வந்து அந்த இடத்துல சுத்தி சுத்தி ஊத்தி கழுவி விட்டுருக்காங்க. என்னடானா அந்த இடம் தீட்டுப்பட்டுருச்சான். ராகுல் காந்தி வந்து நின்னதுனால அந்த இடம் தீட்டுப்பட்டு போச்சு அப்படின்னு கழுவி விட்டுருக்கானுங்க. எவ்வளவு தைரியம், எவ்வளவு தெனாவெட்டு, எவ்வளவு அநாகரிகமா சனாதனத்தை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ராகுல் காந்தி நின்ன இடத்த கழுவி விட்டுட்டு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை இழிவுபடுத்துகிற கேவலமான செயல். சட்ட ரீதியாக இவர்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள போடணும். சட்ட ரீதியாக சக மனிதனை இழிவுபடுத்துகிற செயல். நீ உன் ஜாதி உன் தர்மம் அதெல்லாம் உன் வீட்டுக்குள்ள வச்சுக்கோ. ஒரு தலைவரை அவமானப்படுத்துவதை எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? ஐம்பத்தோரு லிட்டர் கொண்டு வந்து ஊத்திருக்கோம், அது ஒத்தப்படையில இருக்கணுமா? உங்களை பார்க்கிறதே அவமானகரமான விஷயங்க. இந்தியாவுல காவிகளினுடைய ஆட்சி கேவலமான ஆட்சி, ஒரு காட்டு மிராண்டிகளினுடைய ஆட்சி, ஜனநாயகத்தை வேற இருக்கிற ஆட்சி. இந்த ஆட்சி சாமானிய மனிதர்களுடைய வாழ்க்கையை நடுத்தெருவில் நிறுத்தி இருக்கிற ஆட்சி. இத பத்தி கொஞ்சமும் கவலைப்படாம போடுற எலும்புக்கு வாலாட்டுற சங்கிகள் ஐம்பத்தோரு லிட்டர் தண்ணியை ஊத்தி கழுவி விடுறதன் மூலமாக ராகுல் காந்தியை அவமானப்படுத்துகிறார்கள். யாருக்கு அவமானம்? இன்னமும் மூளை வளராம இருக்கிற நீ தான் அவமான சின்னம். இன்னமும் சக மனிதனை மதிக்க தெரியாதவர்கள் நீங்க தான் நாகரிகமற்ற ஒரு மனிதனுக்கு அடையாளம். நான் ரொம்ப சிம்பிளாவே ஒரு கேள்வி கேட்கிறேங்க, எதுக்காக ஐயா இப்படி செஞ்சீங்கன்னு கேட்டா அவரு கறி சாப்பிடுறாரு. எதே கறி சாப்பிடுறாராம்? இல்ல நான் தெரியாமல கேக்குறேன். எண்பது சதவீதம் இந்துக்கள் இருக்கிற நாடு நீ சொல்ற இல்ல, அதுல பெரும்பாலான பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்கிற பகுதியில பெரும்பாலான பிற்படுத்தப்பட்டவர்கள் தலித்துகள், பழங்குடிகள் என்று பெரும்பான்மை இந்துக்கள் கறி சாப்பிடுறவங்க தான். உனக்கு தில்லு இருந்தா கறி சாப்பிடுறவன் இந்து இல்லைன்னு அறிவிக்க முடியுமா? மோடிக்கு சவால் விடுறேன், தில்லு இருந்தா கறி சாப்பிடுறவன் இந்து இல்லை என்று அறிவிக்க முடியுமா? அப்ப ரொமிலா தாப்பர் என்கிற வரலாற்று பேராசிரியர் சொன்னதை போல இந்து மதம் என்பது பார்ப்பன மதம், எனவே அங்க கறி சாப்பிடுறவனுக்கு இடம் இல்ல. சொல்லு அறிவி, தில்லு இருந்தா அறிவிங்க. ராகுல் காந்தி அவமானப்படுத்தணும்னு இங்க ஊரே அசிங்கப்பட்டுருமா? எங்களுக்கு என்ன அசிங்கம்? நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப தெளிவான முடிவெடுத்து ஒரு பாதையில போயிட்டு இருக்கோம். வெறும் கேவலமா முன்னூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி ஒரு ஜந்துவா வந்துகிட்டு இருக்கிறது நீங்க. நான் இன்னொன்னு கேக்குறேங்க, பெரும்பான்மை இந்துக்கள் கறி சாப்பிடுறவங்க சரிங்களா? கிராம தெய்வ வழிபாடு இருக்கு உங்களுக்கு, நாட்டார் தெய்வ வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு, ஊரு புறா இருக்கு, இந்தியா முழுவதும் நாட்டார் தெய்வ வழிபாடு இருக்கு. அப்ப நாட்டார் தெய்வ வழிபாட்டுல எல்லாம் மாமிசங்கள் வைத்துதான் படைக்கப்படும். ஒரு ஆடு வெட்டுவாங்க, கிடா வெட்டுவாங்க, பசு வெட்டுவாங்க, பன்றியை வெட்டுவாங்க, சேவல் கோழியை அறுப்பாங்க, ஏதோ ஒண்ணு செஞ்சு மாமிசத்தை இறைச்சிய இறைச்சிய படையலா போட்டு சுருட்டையும் கள்ளையும் வச்சு சாமி கும்பிடுற பழக்கம் எங்களுக்கு இருக்கு. எங்களை இந்து இல்லைன்னு சொல்ல அறிவி உனக்கு தில்லு இருந்தா ஓட்டு பொறுக்கிறதுக்கு எங்க கிட்ட வந்து நிக்கிற இந்த கும்பல் கறி சாப்பிட்டாங்க என்பதால் கழிவுறோம்னா இந்தியாவில் இருக்கிற எண்பது சதவீத ஒட்டுமொத்த இந்துக்களையும் இழிவு செய்கிற வேலை. ஏன்னா பார்ப்பனர்கள் வெறும் மூணு சதவீதம் தானே. அப்ப எண்பது சதவீதத்துல எழுபத்தி ஏழு சதவீதத்தை நீங்க வந்து அவ்வளவு கேவலப்படுத்துறீங்க.
ஆ, இதை நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். இது ராகுல் காந்தியை நீங்க அசிங்கப்படுத்தல, இந்துக்களை இழிவுபடுத்தி இருக்கிறீர்கள், இந்துக்களை அசிங்கப்படுத்திருக்கீங்க, இந்துக்களுடைய உணவு முறையை கேலிப்படுத்திருக்கீங்க, இந்துக்களின் வழிபாட்டு முறையை அவமானப்படுத்திருக்கீங்க. அதுதான் இதுல இருக்கிற உண்மை. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க இது ராகுல் காந்தி அசிங்கப்படுத்துனதுன்னு. இல்ல, நீ இந்துக்களை அசிங்கப்படுத்திருக்க. பொது இடத்துல மோடியும் அமித்ஷாவும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். இந்துக்களினுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். இன்னமும் தீட்டு நோட்டுன்னு தூக்கிட்டு வந்து நின்னீங்கன்னா அரபிக்கடல்ல கரைச்சு விட்டுருவோம் உங்களை எல்லாம்.